இது தவறா அல்லது சரியா என்கின்ற முடிவை
கூடி இந்தியன் ரோலரை கொளுத்துவோம் என்று கூறிக்கொள்கின்றேன்.
என்று சொன்னா இலங்கை கடற்படை இந்தியன் ரோலர் எல்லைக்கு
பண்ணி கற்களால் வீசி இப்படி பாரி அட்டகாசம் செய்கின்றார்கள். இது
உள்ள குட்டிகளுக்கு சாப்பாடு போடுறதா பலியை கொண்டு நித்தம் கொடுத்து கொண்டு வர்றதா?
அரசாங்கம் இதை மறிச்சால் அவங்க பயத்துல உள்ளுக்கு வர மாட்டாங்க.
இந்த அரசியல் தலைமைகளை தம் நம்பி இனியும் வீதிக்கு இறங்க வேண்டாம்
என்கின்ற கரகோஷங்களோடு அந்த போராட்டத்தை வந்தவர்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமா ஒன்றுமே
இந்தியன் ரோலருக்கு ஒரு முறை இருக்கு.
உயிர்கள் என்று அச்சுறுத்தப்பட்டிருக்க
எழுவதீவு, நயினாதீவு, நெடுந்தீவு என்ற எல்லா தொழில்
சட்டவிரோத தொழில்களுக்கு வைத்து பகடக்காயாய் பயன்படுத்துகின்றவர்கள்.
இலங்கை அரசு வந்து எங்களுக்கு எந்த வித ஒரு லோனும் தரப்போறது இல்லை.
பிரச்சனை வந்து கடற்தொழில் அமைச்சரால் கதைக்கப்படும் நீங்க நினைக்கிறீங்க?
இளைஞர்கள் எல்லாம் என்ன செய்யறாருன்னு சொன்னா மேசம் வேலைக்கு போக வேண்டியதா இருக்கு. சுத்தி சிலர் அப்ப எங்களுடைய வாழ்வாதாரம் எங்க?
கடற்தொழில் அபிவிருத்தி சங்கத்தின் செயலாளர்
சார் நான் கேட்கிறேன், என்ன கண்டு முடித்தனமா நீங்க இருக்கிறீங்க? எங்களுடைய வாழ்க்கை என்ன? எங்களை என்ன பண்ணி வாழ்றதா சாகுறதா?
இப்போ வந்து கச்சேரிக்கு முன்பதாக
எழுபது வருட கால பிரச்சனை தீர்மன்ற நம்பிக்கையில வாக்களிச்சிருக்காங்க. இந்திய மடியலால தான் உயிர் சேதங்கள்ல இருந்து பொருளாதார சேதம்
தடை செய்யப்பட்ட ஒரு தொழிலை தான் இங்க செய்யலாம். வணக்கம். இப்போ நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து கச்சேரிக்கு முன்னதாக வந்து நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு போராட்டம் ஒன்று இடம்பெற்று கொண்டிருக்குது. அது குறிப்பாக வந்து யாழ்ப்பாணத்தினுடைய மீனவர் சங்கம், அதாவது தீவக மீனவர் சங்கம் என்று சொல்லி எல்லா சங்கங்களும் இணைந்து வந்து இந்த இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனைகள், அதாவது வந்து இந்த எல்லைகளை தாண்டி மீன்களை பிடிக்கிறதால வந்து பலவிதமான போராட்டம் ஒன்று வந்து முன்னெடுத்திருக்கணும். அந்த போராட்டம் இன்றைக்கு இந்த கச்சேரிக்கு முன்பதாக வந்து இடம்பெற இருக்குது. அதை நான் கச்சேரிக்கு முன்பதான மீனவர்களுடைய போராட்டத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பாதுகாவலர்கள் எல்லாம் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் அந்த க கச்சேரியோட எல்லைகளை தாண்டி உள்ளே போக முடியாமல் வெளியில தான் இந்த ஒரு போராட்டத்தை செய்ய வேணும்ன்றதுக்காண்டி சில குழப்பங்கள் ஏற்பட்டு விடக்கூடாதுன்றதுக்காண்டி இந்த போலீஸ் பாதுகாவலர்கள் எல்லாமே வந்து இப்போ இந்த இடத்துல வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கிறோம். பார்ப்போம் அவருடைய என்ன விதமான கோரிக்கைகளை அவர்கள் முன்வச்சு இந்த போராட்டத்தை வந்து செய்யணும் என்று சொல்கிற விஷயங்களை நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வந்து இந்த போராட்டக்காரர்கள் வந்து இந்த ஏனையின் வீதியால் வந்து இந்த கச்சேரியை நோக்கி வந்து வந்து கொண்டிருக்கணும். தங்களுடைய பாரிய கரகோஷங்களோட அந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்க வேண்டும். அவர்களுக்கு உள்ளே இருக்கிற பிரச்சனைகள், அவர்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகள் அந்த தொழில் முறைகளில் இருக்கிற அவர்களுக்கு தான் அது தெரியும். எல்லைகளை தாண்டக்கூடாது என்கின்ற கரகோஷங்களோடு அந்த போராட்டத்தை வந்தவர்கள் இப்போ முன்னெடுத்து கொண்டிருக்கணும். இப்போ வந்து கச்சேரிக்கு முன்னதாக இந்த போராட்டத்தில் வந்து நின்றிருக்கணும்.
இலங்கை கடற்படையே எமது எல்லை கோட்டுக்குள் வரவிடாதே. இலங்கை கடற்படையே, இலங்கை கடற்படையே, எங்கள் எல்லைக்கு வரவிடாதே. இலங்கை கடற்படையே, எங்கள் எல்லைக்கு வரவிடாதே. இலங்கை கடற்படையே, இலங்கை கடற்படையே,
என்னென்று சொன்னா எங்கட இலங்கை கடற்படை வந்து அதை தடுத்து நிறுத்தலாமாம். எங்கட எல்லையை தாண்டி வராமல் எங்கட எல்லையோடையே இலங்கை கடற்படை எந்த நேரமும் நேவி ஓடிக்கொண்டிருந்தால் அவங்க பயத்துல வந்து உள்ளுக்கு வர மாட்டாங்களாம். அது சம்பந்தமா எங்கட கடற்தொழில் அமைச்சர் அவரோட கதைச்சு அவர் நல்ல ஒரு முடிவை அவர் எங்கட இலங்கை கடற்படைக்கு சொல்லட்டுமா. சொன்னால் அந்த எல்லை தாண்ட விடாமல் அவைய
தடுக்கிறதுக்கு தாங்க நடவடிக்கை எடுப்பதாக கூறுகிறார்.
தாங்க நடவடிக்கை எடுக்கிறோம். இவே மறைச்சு எங்கட அரசாங்கம் இதை மறிச்சால் அவங்க பயத்துல உள்ளுக்கு வர மாட்டாங்களாம்.
இப்ப அரசாங்கம் தான் மறிக்கல என்று இந்தியா எம்பசி குற்றச்சாட்டு வைக்கும்.
ஓ எம்பசி சொல் குற்றச்சாட்டு வச்சிருக்கணும், எங்கட அரசாங்கம் தான் இது மறைக்காம இருக்கணும்னு சொல்லி. எங்கட அரசாங்கம் இதை செய்தால் உங்களுக்கு
கடற்படை கடற்படை சரியான நடவடிக்கை எடுத்தா இதுக்குள்ள எல்லையை தாண்டி ரோலர் வராது.
கடற்படை இல- இல- இலங்கை கடற்படை
அரசியல்வாதி என்றால் இப்ப இப்ப ஜனாதிபதி வந்தது வந்து
மற்றது மற்றது வந்து என்னென்றால் இங்க இலங்கையில இருக்க இலங்கை கடற கடற்கரையோரங்கள்ல இருக்கிற எல்லா சங்கத்தில இருந்தும் ஒவ்வொரு பிரதிநிதிகளும், இந்தியா கடற்கரை சங்கத்தில இருந்து ஒவ்வொரு பிரதிநிதிகளும் இந்தியாவில இருந்து தாங்கள் இங்க வரவழைக்கிறோமாம்.
சட்டமான முடிவு கட்டாயம் தொழிலாளியாக நாங்கள் கடல்ல இறங்கி போராடுவோம்.
வரவழைச்சு அங்க அவங்களோட சங்க தலைவரும் எங்கட இடத்து சங்க தலைவர் அந்த ஒவ்வொரு சங்கத்துல இருக்கிற பிரதிநிதிகளும் எங்களுக்குள்ள ஒரு அன்பை பேணி அந்த அவையோடைய கதைச்சு ஒரு முடிவெடுக்கட்டுமா. அதுக்கு தாங்கள் ஒழுங்கு செய்தாருமா.
அவ இந்தியால தடை செய்யற தொழிலை தான் கொண்டு வந்து இங்க எங்களை எங்கட கடல்ல தொழில் செய்யணும்.
அதாவது வந்து இந்தியால இந்தியால முற்றிலும் இந்திய அரசால வந்து தடை செய்யப்படுற ஒரு தொழிலை தான் இங்க செய்யணும். இங்க செய்யணும் எங்களோட நாட்டுல வந்து.
அதை விட வந்து எங்களோட கடல் வளத்தை பாதுகாத்து தரந்த இந்த ஜனாதிபதி எத்தனை பிரச்சார கூட்டத்தில் எங்களுக்கு வந்து தெளிவுபடுத்தி சொல்லி போட்டு போய் இன்றைக்கு இந்திய அரசு ஊட இது தூதரகம் வந்து எங்களோட அரசாங்கத்திலாம் குற்றம் சாட்டிருந்தோம். அது வந்து ஒரு ஏற்கத்தகாத ஒரு விடயம் உண்டு. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களோட அரசாங்கத்தை குற்றம் சாட்டுறது வந்து. ஆனால் எங்களோட அரசாங்கம் தொடர்ந்தும் வந்து இதை வந்து விட்டு கொடுக்காமலுக்கு எங்களோட கடலை பாதுகாத்து த தர தர சொல்லித்தான் நாங்கள் கேட்டு ஆயிரக்கணக்கான இடங்கள்ல இருந்து வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். அமைதியாக வந்து எவ்வளவோ போராட்டங்களை செய்திருக்கிறோம். இதுக்கும் எங்களுக்கு கைகூடாட்டா எங்களோட கடலை நாங்கள் பாதுகாக்கிற ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை வரும். எங்களோட உயிரை மாய்க்கிறதோ எங்களோட தொழிலாளிகளை இழ இழக்கிறதோ அப்படியான செயல்பாடுகள் வரும். எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் ஒரு சாதாரண எதிர் எதிர்காலத்தோட வாழ்கிறோம், பெரிய வளத்தோட வாழ இல்லை. எங்களோட பிள்ளைகளுக்கு இதுக்கும் இல்லாமலுக்கு போய்கொண்டிருக்கு. இந்திய அரசு எங்களுக்கு ஆயிரம் தந்துட்டு ஐயாயிரத்தை கொண்டு போகுது, முந்நூறு மில்லியன் தந்துட்டு மூவாயிரம் மில்லியன் கொண்டு போகுது. இதுகளுக்கு இடமளிக்காமலுக்கு எதிர்காலங்களையும் இனி வரும் காலங்களையும் இதுகள் எங்களுக்கு தேவையில்லை. எங்களோட கடலை பாதுகாத்து தந்தா மட்டும் ஒரு மீனவனா மீனவ சமூகமா சொல்றேன், எங்களோட கடலை பாதுகாத்து தந்தா எங்களுக்கு காணும். எங்கள்கிட்ட எதிர்காலம் இருக்கு, எங்களோட கடல்ல கடல் வளம் இருக்கு.
வந்து இந்த அரசாங்கத்தை முழு நம்பிக்கையோட வாக்களிச்சிருக்கிறாங்க. தங்களுடைய எழுபது வருட கால பிரச்சனை தீருமன்ற நம்பிக்கையில வாக்களிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் இந்த பிரச்சனை நீடித்து கொண்டே போயிருக்கு. கடந்த காலத்தை விட இப்போது பருத்துறை மட்டங்கள்ல பார்த்தா எவ்வளவோ ரோலர் விதமா குறைவா இருக்கு. அங்கത്തെ நேவி கடற்படையானது சிறப்பான முறைக்கு வேலை செய்யறதால. ஆனா இங்கே தீவு பகுதிகளில் இருக்கிற மக்கள் வந்து பாரிய அளவுல சேதப்பட்டு கொண்டிருக்காங்க. இந்த பொருளாதாரத்துல இப்ப இப்ப குறுகிய காலத்துக்குள்ள கூடுதலான முறை கண்டு அவங்க முறைப்பாடு சொல்லிருக்காங்க. ஆனா இதை வந்து எங்களோட கௌரவ அமைச்சரா அமைச்சர் வந்து இதை கணக்குல எடுத்து இந்த மக்களாகிய நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்றோம், நீங்கள் இதுக்கான கடுஞ்சட்டத்தை உங்களுக்கு நிறைவேற்ற அதிகாரம் கூடுதலான வாக்கெடுப்புல உங்களுக்கு நிறைவேற்ற அதிகாரம் இருக்குது. அதனால இந்த சட்டங்களை கூட்டி இந்த எல்லையை பாதுகாத்து எங்களுக்கான உங்கள் தொழில் செய்யக்கூடிய மாதிரியான ஒரு வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி தர சொல்லி மிக்க நாங்கள் தாழ்மையா கேட்டுக்கொள்றோம். ஏன்னா எங்களோட வடபகுதி மக்கள் உங்களுக்கான ஒத்துழைப்பை சரியான முறைக்கு தந்திருக்கிறாங்க. அதை நீங்க அந்த நம்பிக்கை வீணடிக்காதீங்க. இதை அவங்களுக்கு செய்து கொடுத்தா இந்த காலம் உங்களோட ஆட்சி விழாத அளவுக்கு அவங்க உங்களுக்கு பின்னால கரங்கோத்து நிற்பாங்கன்றதை நான் சொல்லிடுறோம். அது மட்டும் இல்ல, கூடினவங்க பார பா பாராளுமன்றத்துக்குள்ள இந்த உள்ளூர் ரோலர்களை நிப்பாட்டுங்க, இந்திய ரோலர் எழுபது அடி படகுகளை பிறகு பார்க்கலாம்னு சொல்லி சொல்றோம். ஆனா இங்க ஒவ்வொரு தரம் உயிர் சேதம் இந்திய மடியலால தான் உயிர் சேதங்கள்ல இருந்து பொருளாதார சேதம் யுத்தத்துல கடந்த காலம் யுத்தத்துல பாதிப்புக்குள்ளாயின பொருளாதாரத்தை விட இப்ப எங்கட மக்கள் கூடிய பங்கு இதெல்லாம் பொருளாதாரம். தாலிக்கொடியோ சிறு சிறு நகைத்துண்டுகளோ எல்லாத்தையும் வச்சு சரியான முறைக்கு அவங்க லோன் எடுத்து இப்போ கூடுதலா பார்க்க போனீங்கன்னா கடத்தொழில் கடத்தொழிலாளிகளுக்கு லோன் கொடுக்கவே சரியான வங்கி வங்கிகள் வந்து அரசாங்க வங்கிகளோ சரி தனியார் வங்கிகளோ முன்வரதில்லை. ஏனென்றா மக்கள் கட்ட மாட்டாங்க. ஏன் கட்ட மாட்டார்கள்னு அவர்களை பொருளா பொருளாதாரத்துல வீழ்ந்து போயிருக்கிறதால கட்ட மாட்டாங்க. அப்ப அதனால இந்த பொருளாதாரம் அவங்களுக்கு ஒரு ஒரு மூன்று லட்சமோ நாலு லட்சமோ செலவழிச்சு அவங்க கடல் எல்லைக்கு போய் அந்த புது வேலையை படுத்தா விடிய அந்த வேலை இல்லாட்டிக்கு அடுத்த கட்டத்துல அவங்களுக்கு அது இல்லாம போகுது. அந்த வேலை சேதப்பட்டு போறதால அவங்களுக்கு ஒண்ணும் செய்யலாது. அதனால இந்த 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 அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்றோம், எங்களை ஏமாத்தாமல் இந்த மக்களுக்கு இந்த மக்களா சொல்றாங்க இந்த இந்த வேலை திட்டத்தை செய்து கொடுக்க சொல்லி கேட்டுக்கொள்றோம். மிக்க நன்றி.
இப்போ வந்து கச்சேரிக்கு முன்பதாக இருந்து ஆளுநருடைய அலுவலகத்துக்கு முன்பதான அவருடைய போராட்டத்தை வந்து முன்னெடுத்துக்கொண்டு செல்லினோம். அங்கே வந்து அவர்கள் எவ்வாறான கோரிக்கைகளை ஆளுநர்கள் முன்னால் ஆளுநர்களுக்கு எப்படி வைக்க பயணம் என்ற விஷயங்களை பார்ப்போம். இப்போ வந்து ஆளுநர் ஆஃபீஸுக்கு வந்து அவர்கள் போய் கொண்டிருக்கணும். இந்த ஆஃபீஸுக்கு உள்ளதை வந்து போகிறதுக்கான தடைகளை வந்து இந்த பாதுகாவலர்கள் வந்து வச்சிருக்கணும். அதை தாண்டி எங்களை போக முடியாது. அவர்கள் இதுக்கு முன்னதாக நின்று தான் அந்த போராட்டங்களை செய்ய வேண்டிய நிலையில் வந்து நிற்கணும்.
அதாவது வந்து பாதிக்கப்பட்ட நேரடியாக இந்தியன் இழுவை படகால் பாதிக்கப்பட்ட அனைத்து மீனவர்களும் இன்று வீதிக்கு இறங்கி பாரிய போராட்டத்திலே இன்று பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது ஏனென்றால் இந்திய அரசுக்கு நாங்கள் ஒரு அழுத்தம் கொடுக்கின்றோம். இலங்கையிலே வாழுகின்ற மீனவ மீனவர்களுடைய எதிர்காலம் இன்று கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே தடை செய்யப்பட்ட, அதுவும் இந்தியாவிலே தடை செய்யப்பட்ட இழுவை மடியை இலங்கை கடற்பரப்புக்குள்ளே வந்து இலங்கை கடற்பரப்புக்குள்ளே வந்து தைரியமாக இன்று எல்லை தாண்டி இந்த மீன்பிடியில் ஈடுபட்டு அந்த மீன்பிடியில் ஈடுபடு ஈடுபடுவது மட்டுமல்லாமல் இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்வாதாரத்தையும் ஒவ்வொரு நாளும் சுரண்டி செல்கின்றார்கள். மறுநாள் கடலுக்கு செல்வதற்கு இங்கே கடற்தொழிலாளிகளுடைய உபகரணங்கள் அவர் அவர்களுடைய கைகளிலே இல்லை. இருந்த நகைகளையும் வீட்டு பத்திரங்களையும் அடமானம் வைத்து இந்த தொழில்களை வாழ்வாதாரமாக கொண்டு கடலுக்கு செல்கின்றார்கள். இன்று அவர்களுடைய பொருட்கள் இல்லாத ஒழிக்கப்பட்டிருக்கின்றன. வாழ்க்கை வாழ முடியாத ஒரு சந்தர்ப்பத்திலே இன்று அனைத்து மீனவர்களும் இன்று வீதிக்கு இறங்கி இருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு கேள்வியை வினயமாக வைக்கின்றோம். தமிழ்நாடு அரசு இதிலே மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். இங்கே இருக்கின்றவர்களும் தமிழ் பேசுகின்றவர்கள் தான், அங்கிருந்து வருபவர்களும் தமிழ் பேசுகின்றவர்கள் தான். இருந்தாலும் சட்டவிரோத தொழில்களுக்கு அங்கே நீங்களும் வீதியில இறங்கி ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டாம். நீங்கள் தடை செய்யப்பட்ட தொழில்களை வைத்துக் கொண்டே இன்னொரு நாட்டுக்குடைய எல்லை தாண்டுவதற்காக நீங்கள் வீதியில் இறங்கி இருக்கின்றீர்கள். இன்று எங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு கேள்விக்குறியான நிலையிலே இந்த இலங்கையைச் சேர்ந்த மீனவர்கள் இன்று வீதிக்கு இறங்கி இருக்கின்றார்கள். கடலுக்கு செல்ல வழி இல்லை.
அதன் காரணமாகத்தான் இன்று வீதிக்கு இறங்கி இருக்கின்றார்கள். வினயமாக கேட்கின்றோம், மீனவ சமூகம் விழித்தெழ வேண்டும். முதலாவது எங்களை வச்சு ஆட்சி செய்கின்றவர்கள், எங்களை வைத்து பகடக்காயாய் பயன்படுத்துகின்றவர்கள் எங்களை இன்று வீதிக்கு தள்ளி இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் பாடசாலைக்கு செல்கின்ற மீனவ குடும்பங்களின் பிள்ளைகளிடம் நாங்கள் இன்று வேண்டி விரும்பி கேட்கின்றோம், உங்களது பெற்றோர்களுக்கு நீங்கள் அறிவு புகட்டுங்கள், இது சம்பந்தமான சில ஆய்வுகளை நடத்துங்கள், இது தவறா அல்லது சரியா என்கின்ற முடிவை நீங்கள் பிள்ளைகளை, மாணவ செல்வங்களை நீங்கள் எடுக்க வேண்டும். ஏனென்றால் வருங்காலம் உங்கள் கையில் இருக்கின்றது. இந்த அரசியல் தலைமைகளை தம் நம்பி இனியும் வீதிக்கு இறங்க வேண்டாம். இன்று நாங்கள் வந்திருக்கின்றோம், எங்களது உயிர்கள் இன்று அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றன. பாரிய ரோலர்களை கொண்டு சிறிய படகுகளை தாக்குகின்றார்கள். இங்கே பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருக்கின்ற நேவிகளுக்கு சுடுதண்ணி கற்களால் வீசி இப்படி பாரிய அட்டகாசம் செய்கின்றார்கள். இதுகளெல்லாம் உங்களுக்கு தெரிவதில்லை. கரையிலே இருந்து வெறுமனே மைக்கை பிடித்துக் கொண்டு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கின்றோம், நாங்கள் இதை கண்டிக்கின்றோம் என்று பேசுவதில் எந்த விதமான நியாயங்களும் இல்லை. ஆகவே நீங்கள் இதை கருத்தில் கொண்டு எங்களது மீனவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவி செய்யுமாறு மிக வனியமாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
தொழில் தொழிலையும் புடுங்கிட்டார், கடலையும் புடுங்குறார். என்னதான் இருக்கு எங்கிட்ட? மிச்சமா ஒன்றுமே இல்லை. புள்ள குட்டிகளுக்கு சாப்பாடு போடுறதா, பலியை கொண்டு நித்தம் கொடுத்து கொண்டு வர்றதா? ஒவ்வொரு நாளும் பண்ணினா ஐம்பதாயிரம் ரூபாய்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு வேணா அப்படியே அள்ளி கொண்டு போறாங்க. இதுக்கு என்ன பதில சொல்றது? இந்தியன் ரோலரால நாங்க படுற பாடு இது இன்றைக்கு மாத்திரமில்ல, வருஷ காலம் முழுக்க கத்தி கத்துண்டு கத்தி கத்தி கொண்டே ஒரே கத்தி கொண்டே இருக்கிறோம். இதுக்கு ஒரு முடிவும் இல்லை, முடிவும் இல்லை. என்ன செய்யறது? எங்களுக்கு ஒரு முடிவை தாங்கி, ஒரு நல்ல விடுதலையான முடிவை தாங்கி. எங்களுக்கு முடிவில்லாம நாங்க என்ன செய்யறோம்? இவ்வளவு தொழிலாளி.
மீனவர் சங்கங்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்திய இழுவப்படகு சம்பந்தமான விடயமாக ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த போராட்டமானது நாங்கள் முதல் தடவையாக இந்திய தூதரகத்துக்கு சென்றிருந்தோம். அங்கே நாங்கள் சென்ற வேளையிலே இந்திய தூதரகத்திலிருந்து எமது மீனவர் சமுதாயத்திலிருந்து ஐந்து நபர்களை உள்ளுக்கு எடுத்தார்கள். அவர்கள் வந்து கூறும்போது எமது கடற்படையினர் இந்த இழுவைப்படகு, இந்திய இழுவைப்படகு எமது எல்லையை மீறி வருவதை எமது கடற்படையினர் தடுக்கலாம் என்று, இதை நீங்கள் எமது அரசாங்கத்திடம் கதைக்க வேண்டும் என்று கூறினார்கள். ஆனால் இதற்கான ஒரு நல்ல முடிவை எமது இலங்கை அரசாங்கம் அனுரா திசநாயக அவர்கள் கூறியுள்ளார், தான் எல்லா விதத்திலும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பதாக. ஆனால் கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு இந்த மீனவ சமுதாயத்தின் பிரச்சனையை ஏன் அவரால் தீர்க்க முடியாது? எல்லைக்குள் ஏன் இந்திய நாட்டு இழுவப்படகுகள் இங்கு வர வேண்டும்? எமது மீனவர் அனைவரின் கோரிக்கையானது எமது இலங்கை எல்லைக்குள் இந்திய இழுவை இழுவைப்படகு வர நாங்கள் எமது அனைத்து மீனவர் சமுதாயம் ஒன்று சேர்ந்து இதை தடை செய்வதற்கான போராட்டத்தை செய்திருக்கின்றோம். ஆனால் அவர்கள் கூறியுள்ளார்கள் இலங்கை கடற்படையினர் இதை தடுக்கலாம் என்று. இலங்கை கடற்படையினர் இதை தடுக்க மீறினால் நாம் அனைவரும் ஒன்று கூடி இந்தியன் ரோலரை கொளுத்துவோம் என்று கூறிக்கொள்கின்றேன். நான்.
ஒரு வாரம் செய்கிற தொழிலில் இருந்து பாதிப்படைஞ்சு கொண்டு இருக்கிறோம். இந்தியன் ரோலருக்குன்ற ஒரு முறை இருக்குது. அந்த முறையை தாண்டி ஒவ்வொரு நாளுமே வந்து தொழில் செய்துட்டு இருக்கிறாங்க. அதனால எங்களோட வலையிலெல்லாம் உள்ளாவே இழுவட்டு போய்கொண்டு எழுபதிவு, நைனாதீவு, நெடுந்தீவு என்ற எல்லா தொழிலாளியுமே பாதிக்கப்பட்டு ஒரு தொழிலையும் செய்ய முடியாத கடைசி கட்டத்துக்கு வந்து கிடக்கிறோம். இப்போ வந்து அரசாங்கம் என்ன இந்த இந்தியன் ரோலரை எல்லைக்குள்ள விடாமல் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு தர சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். இந்தியாவிலேயும் ஆர்ப்பாட்டம் செய்கிறாங்க, இலங்கையிலேயும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கு. எங்கட இந்தியன் ரோலர் தான் மூ முழு மூச்சாக வந்து எங்கட எல்லைகளுக்குள்ள மீறி தொழிலை நாசம் பண்ணி தொழில் செய்யல அது ஒரு கடைசி கட்டத்தில் வந்து நிற்கிறோம். எந்த நாள் அவைக்கென்று ஒரு முறை இருக்கு, திங்கள் புதன் சனி என்ற அந்த முறையை தாண்டி ஒவ்வொரு நாளுமே வந்து தொழில் செய்கிறாங்க. இந்த தொழிலுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னால் இலங்கை கடற்படை இந்தியன் ரோலர் எல்லைக்கு உள்ள விடாதபடி எங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று எடுத்து தர வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நெடுந்தீவு வலம்புரி கடத்தொழிலாளர் சங்கத்திலிருந்து வந்திருக்கிறேன். எங்களுடைய கடத்தொழில் சமூகம் இன்றைக்கு பாரிய ஒரு அழிவுகளை மேற்கொண்டிருக்கின்றது. அதாவது வந்து தீ பகுதி உட்பட நம்முடைய குருநகர் வரை எங்களுடைய நெடுந்தீவிலிருந்து நயினாதீவு, நயினாவிலிருந்து அனலைதீவு, அனலதீவிலிருந்து எழுவதீவு, மற்றது வேலணை, குருநகர், மண்டதீவு, இப்படியான எங்களுடைய ஊர்கள் வந்து இன்றைய இந்திய ஆக்கிரமிப்பு ரோலர்களால் வந்து பாரிய அழிவுகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு வடிவாக யோசிச்சு பாருங்க, எங்களுக்கு வந்து இலங்கை கவர்மெண்ட், இலங்கை அரசு வந்து எங்களுக்கு எந்த வித ஒரு லோனும் த தரப்போறது இல்லை. மீனவருக்குன்னு சொல்லி ரெண்டு லட்சத்துக்கு மேலே தரப்போறதே கிடையாது. ஆனால் எங்களுடைய நெடுந்தீவிலே வந்து பார்த்தா ரெண்டு கோடி ஐம்பது லட்சத்துக்கு மேலான முறைப்பாடுகளை வந்து நாங்கள் போலீஸில் முறைப்பாடு செய்திருக்கின்றோம். ஆனால் இத்த வரைக்கும் எந்த ஒரு ஒரு முறைப்பாட்டுக்கும் நாங்கள் போட்ட முறைப்பாட்டுக்கு எந்த அரசாங்கத்தால் எந்த வித கொடுப்பனவுகளும் ஒன்றும் கொடுக்கப்படவில்லை. ஆனால் எங்களுடைய மீனவர்கள் தங்களுடைய மனைவிமாருடைய உடைமைகளையும் பிள்ளைகளுடைய உடைமைகளையும் வைத்து தான் தொழிலை உருவாக்குகின்றோம். அந்த தொழிலை உருவாக்கி நாங்கள் முன்னம் வந்து கிழமைக்கு மூன்று தரம் அந்த இந்திய படகுகள் இப்போ கிழமைக்கு ஏழு நாளும் பெறக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய வலைகள் நாங்கள் கொண்டே நண்டு வலைகள் அதில் மற்ற பெரிய தொழில்களை எல்லாம் படுத்த அடுத்த நாள் எங்களை வலைகள் காணாம போகுது. இதால் வந்து எங்களுக்கு பாரிய ஒரு நட்டங்களை தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கு இந்திய படகுகள். ஆனால் இன்றைக்கு அந்த போன தொழில்களுக்கு மீள எங்களால் செய்ய முடியாமல் இருக்கு. இன்றைக்கு எங்களுடைய மீனவ சமுதாயம் இளைஞர்கள் யுவ இளைஞர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்னு சொன்னால் மேசம் வேலைக்கு போக வேண்டியதாக இருக்கு. சில சில இளைஞர்கள் வந்து வெளிநாடுகளுக்கு போக வேண்டியதா இருக்கு. அதால வந்து சிறிய நாடுகளுக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டினோம். அப்ப எங்களுடைய வாழ்வாதாரம் எங்க? அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் என்ன வாழ்வாதாரத்தை விட்டு செல்றோம்? இலங்கை அரசை நான் கேட்கிறேன், என்ன கண்டு முடித்தனமா நீங்க இருக்கிறீங்க? எங்களுடைய வாழ்க்கை என்ன? எங்களுடைய தலைமுறையினர் இப்படி ஒரு கேட்க நாதியற்ற இதாக போய் கொண்டிருக்கிறோம். எங்களை என்ன பண்ணி வாழ்றதா சாகிறதா? ஆ எங்களுக்கு நாங்கள் உங்கள்கிட்ட ஒன்றும் கேட்கல. எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களுடைய கடத்தை கடலை வந்து எங்களுக்கு சாங்க. இன்றைக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ தெரியா, இன்னைக்கு தை மாதம் ஜனவரி பதினஞ்சாம் தேதி நான் எங்களுடைய அரைக்கோட்டி விலை ஏற்றினது. இன்றைய பார்த்தா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே நான் அந்த தொழிலை முதல் எடுக்க முடியாமல் இருக்கு. அப்போ வாரவருக்கு என்ன முதல்ல கொடுக்கறது? எங்களை மன்னனுக்கு என்னத்தை நாங்கள் செய்கிறது? எங்களுடைய வாழ்வாதாரம் எங்க? ஒரு ரோலர்ல ரெண்டு ரெண்டு ரோலர் ஒரு மடி இழுக்கிறான். பார்த்தா நேரு திரட்டி கொண்டு போனேன்னு சொன்னாலும் இப்போ மடியை வெட்டி தூக்கி பார்த்தா மூவாயிரம் நாலாயிரம் கிலோ அவன் ரோலர் கிடக்குது மீன். என்ன அப்போ அப்படி அவன் வள தள்ளி கொண்டு போனால் எங்களுடைய மீனவர்கள் என்ன வாழ்றது, எப்படி வாழ்றது? அதுக்கு எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கிறோம், முடிஞ்ச அளவுக்கு எங்களையும் எங்களுடைய தீவிரத்தையும் எங்களுடைய அனைத்து கடத்தொழில் சமூகத்தையும் நீங்கள் பாதுகாத்து தர வேண்டும் என்று உங்களோட கையெடுத்து கும்பிட்டு கேட்டு நிற்கின்றோம்.
நான் குருநகர் கடத்தொழில் அபிவிருத்தி சங்கத்தின் செயலாளர். எனது பெயர் அஞ்சனி ஜேம்ஸ் பிரிங்கல். இந்திய இழுவப்படகு இலங்கை கடற்பரப்புக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து இட்ட வரைக்கும் இந்திய இழுவப்படகு இலங்கை கடற்பரப்பில் வந்து எங்களுடைய கடல் வளங்களை அள்ளித்தான் சென்று கொண்டிருக்கிறார். எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் வடபகுதி கரையோர பிரதேசத்திலிருந்து வாழ் வாழ்கின்ற மக்களுடைய கரையோர பிரதேச மீனவர்களுடைய வாழ்வாதாரம் முற்றுமுழுதாக பாதிக்கப்படுகிறான் இருக்கு. இன்றைய நிகழ்வு ஒட்டுமொத்த தீவக சங்கங்களோடு சேர்ந்து வடமாநில சங்கங்கள், குருநகர் கடத்தொழில் சங்கங்களும் சேர்ந்து மற்ற ஏனைய சங்கங்களும் சேர்ந்து தான் இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ஒட்டுமொத்தமாக இந்திய இழுவப்படகு இலங்கை கடற்பரப்புக்குள் வருவதை தடுத்து நிறுத்துகிறது இலங்கை அரசாங்கத்திட்ட நாங்கள் வைக்கின்ற ஒரு கோரிக்கை என்னென்று சொன்னால், எங்களுடைய பகுதியில் எத்தனை ப மீனவர்கள் தங்களுடைய வலைகளை நாசமாக்கி இந்திய இழுவப்படகுகள் கொண்டு சென்று நாங்கள் போலீசில் முறைப்பாடு செய்து அப்படியான ஆதாரங்களெல்லாம் ஆதாரங்களெல்லாம் வைத்து தான் இருக்கின்றோம். ஆனால் அவர் தங்களுடைய எல்லைக்குள்ளே நின்று அவர் தொழில் செய்ய வேணுமென்றதை தான் எங்களுடைய எங்களுடைய வளத்தை அள்ளி சென்று வேணும்னா நாங்கள் மீண்டும் எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்படுமான ஒரு நிலைக்கு தள்ளப்படுவோம். அதை இந்த அரசாங்கத்திடம் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களிடம் இதை ஒரு கோரிக்கையாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
மண்டதி கடத்தொழிலாளர் சங்கத்தின் செயலாளர் நீக்கலாப்பிள்ளை சீமோன் ததேயு என்னுடைய பேர். நாங்கள் இந்த இந்திய இழுவை படகுகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தை பேரணியை நாங்கள் நடாத்தி அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு மகாஜர் கையளிக்கும் மூலமாக இந்த ஏற்பா ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தை ஒழுங்கு செய்தோம். இதனில் இதில் எங்களுக்கு அனைத்து சங்கங்களும் ஆதரவு தந்தார்கள். அதே தந்த அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை கூறுகின்றோம். முல்லைத்தீவில் இருந்து வடமராட்சி மன்ன மன்னர் ஊடாக அனைத்து சங்கங்களும் ஆதரவு தந்திருக்கிறார்கள். எல்லாருக்கும் நன்றி கூறுகின்றோம். அதே வேளையில் நாங்கள் இந்த மகாஜர் முதலாவதாக எங்களுடைய கடற்தொழில் நீதிவள திணைக்கள அதிக அதிக உதவி பணிப்பாளரிடம் நான் கையளித்த போது அவரால் கூறப்பட்ட வார்த்தை இது சம்பந்தமாக தங்களுக்கு கூட்டம் ஒன்று நடை நடைபெற்று இருப்பதாகவும் அதிலே வந்து இந்த விடயம் பேசப்பட்டதாகவும் தான் விரைவில் இதற்கான முடிவெடுத்து நல்ல ஒரு முடிவெடுப்பதாக கூறியிருந்த கூறியிருந்ததாக எங்களுக்கு அறியப்படுத்தியிருந்தார். அதே போன்று நாங்கள் இந்திய தூதரகம் சென்ற போது இந்திய தூதரகத்திலே இந்திய தூதரகங்களை அன்போடு வர வரவேற்று எங்களை அனுசரித்து எங்களுக்கு சந்தோஷமாக கதைச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு முக்கால் மணிக்கு அதுக்கிட்ட கதைச்சிருப்போம். அவரோட வடிவாக கதைச்சார். ஒவ்வொருத்தராக எங்களோட கதை கேட்டு எங்களோட கதைகளை கேட்டு கதைச்சிட்டு அவர் அவர் கூறும் வார்த்தை என்னன்னு சொன்னால், இது வந்து ரெண்டு நாட்டு பிரச்சனை ஆனபடியால் இது அரசாங்கங்கள் பேசி தீர்க்கிறதை விட நீங்கள் மீனவ சமூகங்கள் இங்கே இருக்கிற மீனவ இப்போ நீங்கள் வந்தது நாங்கள் முதலாவது நாங்கள் இதில் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியிலோ எந்த ஒரு அரசியல் தலையீடும் எங்களுக்கு இல்லை. இது நாங்கள் தனியாக மக்களால் எடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களால் எடுக்கப்பட்ட ஒரு போராட்டம். இதற்கு சகல வழிகளிலும் எங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அதைத்தான் அவரும் கேட்டுக்கொண்டோம். இதுதான் தேவை. வேறு நாங்கள் சிநேகபூர்வமாக இந்தியாவில் இருக்கின்ற கடற்தொழில் சங்கங்களை அழைத்து அல்ல நீங்கள் அங்கே போய் இதே மாதிரி திரும்பவும் உங்களை வர சொல்லி இருக்கிறார். இதை நீங்கள் எப்படி நான் சங்கங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சேர்ந்து வந்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஆர்ப்பாட்டம் ஊர்வலம் தேவையில்லை, நீங்கள் வாங்க, வந்தால் நாங்கள் இதை பற்றி கதைச்சு தான் திரும்ப உங்களை வர சொல்லியிருக்கோம், அதை கதைச்சு தான் முடிவெடுக்க சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன்.
ஆ- ஆளுநர் ஆஃபீஸில் போகணும் நீங்க என்ன?
ஆளுநர் ஆஃபீஸுக்கு போனாங்க, அவர் வந்து சொல்லியிருக்கிறார் ஆளுநர் இல்லை, ஆளுநருக்கு பதிலாக உதவி உதவியாளர் ஒருவர் எங்களிடம் வந்து அந்த மகஜரை கையேற்றி தான் ஆளுநரிடம் கொண்டு போய் சேர்ப்பதாக கூறியிருக்கின்றார். அரசாங்க அதிபரிடம் நாங்கள் கொடுக்க போதும் அரசாங்க அதிபர் இல்லை, மேலதிக அரசாங்க அதிபர் தான் எங்களிடம் வந்து மகஜரை கையேற்றிட்டு அரசாங்க அதிபர் இல்லாத பட்சத்தில் தான் அந்த பொறுப்பெடுக்க சொல்லி தனக்கு அரசாங்க அதிபரிடம் மறுமொழி வந்ததாகவும் அதே நேரத்தில் தான் இதை வந்து உரிய முறையில் அரசாங்க அதிபர் அரசாங்க அதிபர் கொண்டு செல்வார். அடுத்ததாக இந்த மகஜர் வந்து அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு தான் நாங்கள் எங்களுடைய மக்கள் என்ற முறையில் உரிமையோடு நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதாவது நாங்கள் இலங்கை குடிமகன் என்ற உரிமையோடு மக்கள் என்ற குடிமக்கள் என்ற வகையில் உரிமையோடு உரிமை இலங்கை குடிமக்கள் யாரிடம் கேட்க முடியும்? அரசினிடம் தான் கேட்க முடியும். அதே போன்று மக்களால் கேட்கப்பட்டது அரசினிடம் கேட்டிருக்கிறோம் எங்களுடைய அதிமேத ஜனாதிபதி. இதற்கு அதிமேத ஜனாதிபதி அவர்கள் செவிசாய்த்து இதற்கு ஆக்கப்பூர்வமான பூர்வமான ஒரு தீர்வை தருவான் என எதிர்பார்க்கின்றோம்.
இது தொடர்பாக வந்து கடல் தொழில் அமைச்சர்கிட்ட நீங்க காய்ச்சினீங்களோ?
கடற்றொழில் அமைச்சரோடு நாங்கள் இன்னும் நேரடியாக தொடர்பு கொள்ளவில்லை. தொலைபேசி ஊடாக கதைத்த போது இதற்கு தாங்கள் நீங்கள் உங்களை இதுக்கு நாங்கள் இடையூறு தர மாட்டோம், நீங்கள் அது உங்களுடைய சுதந்திரம், நீங்கள் செய்யுங்கள், ஆனால் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்கோம்.
உங்களோட கோரிக்கை வந்து இந்த எழுவ இந்திய எல்லை தாண்டிய எழுவ மேடை படகு வந்து கோரிக்கை வந்து நிறைவேறாத பட்சத்தில் நீங்கள் அடுத்த கட்டம் என்ன செய்வீங்க?
இது நிறைவேறாத அடுத்த கட்டத்தில் நாங்கள் இந்திய சங்கங்களோடு தொடர்பு கொண்டு கதைக்க கதைப்பதற்கு தான் நாங்கள் இருக்கின்றோம். அது தொடர்பாக நாங்கள் ஆளுநர் ஊடாக, இந்திய தூதரக அதிகாரிகள் ஊடாக நாங்கள் தொடர்பு கொள்வோம். தொடர்பு கொண்டு ரெண்டு சங்கங்களும் இணைந்து வருகின்ற கச்சேரி பெருநாளிலே ஒரு சந்திப்பு ஒன்றை ஏற்படுத்தலாம். அதாவது வந்து அரசியல் சார்ந்தோ கட்சிகள் சார்ந்தோ இல்லாமலுக்கு மீனவ சங்கங்கள் மட்டும் சேர்ந்து நாங்கள் கதைப்பதற்கு உத்தேசித்திருக்கின்றோம். அதிலும் எங்களுக்கு சாத்தியமான பதில் கிடைக்காத பட்சத்தில் இது வந்து உடனடியாக தீர்வு வரப்போகிறது என்றது இல்லை. எங்களுக்கு தெரியும் நீண்ட கால பிரச்சனை, மெல்ல மெல்ல தான் அணுக வேணும். அதனால் நாங்கள் இப்போ வாரத்தில் ஏழு நாள் வருகின்றார்கள், அதை முதல் கட்டமாக நிப்பா நிறுத்தி அடுத்த கட்டமாக மூன்று நாள் வருகின்றார், அதுக்கும் நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம்.
இன்றைய தினம் வந்து பாராளுமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தானே? இந்த பாராளுமன்றத்தில் இந்த மீனவர் சம்பந்தமான பிரச்சனை வந்து கடல் தொழில் அமைச்சரால் கதைக்கப்படும் நீங்க நினைக்கிறீங்க?
ஓ எங்களுடைய முறைப்பாடு மகஜர் இதுவரை இன்னும் அமைச்சரிடம் நான் கையளிக்கவில்லை. அதனால் அவர் இன்றைக்கு கதைக்க சந்தர்ப்பம் இருக்கோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் விரைவில் அதுக்கு அமைச்சரோட நேரடியாக தொடர்பு கொண்டு இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அடுத்த கட்டமாக நாங்கள் எங்களுடைய இந்த மகஜருடைய ஒவ்வொரு பிரதி யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அனைவருக்கும் கொடுப்போம்.
சரி சரி, நன்றி.
நன்றி.